வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா கடையம் ஆட்டு சந்தையில் இருக்கோம். கடையம் ஆட்டு சந்தை வந்து பக்ரீத் விற்பனை ஜோராக இருக்குது. இவர்கிட்ட 3 கிடாய் இருந்துச்சு. இந்த வெள்ளை கிடாய், அந்த கருமரம் 2 இருந்துச்சு. வெள்ளை கிடாய் கொடுத்தாங்க, 35 ரூபா சொன்னாங்க. 30 ரூபான்னு கிடாய் முடிஞ்சு போச்சு. நம்ம மறுபடியும் வந்து நின்றுச்சு. இது மயிலம்பாடி 28 ரூபா சொல்கிறாரு, 22 ரூபா கேள்வி. இது வந்து குறும்ப ரகத்தில் வெள்ளை ஒன்று எட்டயபுரம், ஒன்று குறும்ப வச்சுருந்தார். இது ரெண்டு எட்டயபுரம் பொட்டுக்குட்டி தான். ஜோடி 50,000 சொன்னார். அவங்க 35,000 தான் கேட்டாங்க. கிடாய் வளர்ப்பு கிடையாது, சுமாரான வளர்ப்பு தான். இது ரெண்டு கிடாயும் நல்ல எட்டயபுரம் பொட்டுக்குட்டி ஒன்று, ரெண்டுமே எட்டயபுரம் பொட்டுக்குட்டி தான். நல்ல சூப்பர் வளர்ப்பு. ஜோடி 56,000 ரூபா கேட்டாங்க. ஆனால் 48 ரூபாய்க்கு கேட்டாங்க, முடிஞ்சு போயிடுச்சு. இந்த அம்மா 15 ரூபா அந்த கிடாய் சொன்னிச்சு. கடைசியில் 13,000 ரூபாய்க்கு இந்த அம்மா கொடுத்துட்டு ஒரு மட்டன் வியாபாரி தான் போனான். இந்த மயிலம்பாடியும் அப்படி தான் 22 ரூபா தான் சொன்னாங்க, 18,000 ரூபான்னு முடிஞ்சிருச்சு. இது நாட்டுக்கிடா 15,000 ரூபா சொல்லிட்டு இருந்தார். 13 கேட்டுட்டு நிக்கி. எட்டயபுரம் பூரா பொட்டு கிடாய் 15,000 16,000 அந்த ரேஞ்சில் உள்ள கிடாய்கள் தான். சுமாரான வளர்ப்பு தான், வளர்ப்பு அவ்வளோ கிடையாது. இது பூரா குறும்ப கோங்கு கோங்கு. அந்த கிடாயெல்லாம் 45,000 ரூபா சொல்லுதாங்க. அந்த கருப்பு கேள்வி 34 வரை கேட்டாங்க. இது கருமரை எட்டயபுரம் போல்ட்டு போட்டிருக்கு, அதனால் 37,000 ரூபா சொன்னாங்க. விற்பனை இருக்குது. இது வந்து பூராமே கிலோ 500 ரூபா ரேஞ்சில் வந்து பண்ணைக்குட்டி இந்த மொத்தமாக கொண்டாந்து இறக்கிட்டு ஒவ்வொரு குட்டியும் 30 கிலோ அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. கிலோ 500 ரூபா. 30 கிலோ 40 கிலோ இருந்தால் 20,000 ரூபா கொடுக்கணும், 30 கிலோ இருந்தால் 15,000 ரூபா கொடுக்கணும், அந்த மாதிரி ரேஞ்சு. ஆனால் இந்த பண்ணையில் இருக்கிற குட்டி தெளிவாக இருந்துச்சு. இது ரெண்டுமே வந்து 34,000 ரூபா தான் சொன்னாங்க. ஆனால் 25 ரூபாய்க்கு கேட்டாங்க. அப்படியே நிற்கிது கேள்வி இல்லாமல். இது சுமாராக தான் இருந்துச்சு பண்ணை குட்டியில். அது இன்னொரு பண்ணை நல்லா இருந்துச்சு. ரெண்டுமே எட்டயபுரம் பொட்டு குட்டி நிற்கி காலையிலேருந்து விறுவிறுப்பு இல்லை. சில குட்டிகள்.